அனைவருக்கும் Aram veera சேனலின் அன்பு வணக்கம். இந்த குழந்தை பார்த்தீங்களா, ஆதன்யா. இந்த குழந்தைய பற்றிய வீடியோ பதிவு தான் இது. இந்த குழந்தையோட சிறப்பு என்ன அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். செல்ஃபோனில் அந்த செல்ஃபி கேமராவை குழந்தை முன்னாடி காட்டின விட்டு அவ்வளோ சந்தோஷம். அவளை பார்த்து அப்படி ஒரு அவளுக்கே ஒரு சந்தோஷம் வந்துச்சு. நீங்களே பாருங்கள், அது எப்படி அந்த குழந்தை ரசித்து சிரிக்குதுன்னு பாருங்களேன். இந்த குழந்தையோட சிறப்பு என்னென்னா, நாங்கள் யார் கூப்பிட்டாலும் எங்கள்கிட்ட தாவிக்கிட்டு வந்துருச்சு. இந்த குழந்தைய வச்சுருக்கவர் என்ன மாதிரி அவரும் இந்த ட்ரெயினில் வந்த ஒரு சக பிரயாணி தான். பக்கத்தில் அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க. இவர் கூப்பிட்ட விட்டு இவர்கிட்ட வந்துச்சு, நல்லா ஒட்டிடுச்சு, எல்லாத்தையுமே போச்சு. இதை பார்த்துட்டு எனக்கு பக்கத்தில், நான் வந்து இவருக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கேன். எனக்கு பக்கத்தில் இருந்தவங்க கேட்டாங்க அந்த குழந்தையோட அம்மாக்கிட்ட, ஏம்மா நீங்கள் கூட்டு குடும்பத்தில் இருக்கீங்களான்னு. ஆமான்னுச்சு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, கூட்டு குடும்பத்தில் இருக்கிற குழந்தைய எல்லாரும் தூக்கிறதுனால அந்த குழந்தை யாருக்கிட்டனாச்சும் போகும். தனி குடும்பத்தில் இருக்கிற குழந்தை தாயை தவிர யார்கிட்டையும் போகிறத போகாது, அதனால அது வெளியாட்கள்கிட்ட போகாதுன்னு சொன்னாங்க. இது சிந்தனைக்குரிய ஒரு கேள்வியும் பதிலும் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அந்த அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. கூட்டு குடும்பத்தில் வளர்கிற பிள்ளைகள் உடல் அளவிலும் மன அளவிலும் ஆரோக்கியமானதாக இருக்கும் என்பதற்கு இந்த குழந்தை ஒரு சிறந்த உதாரணம். Aram veera சேனலுக்காக அறச்செல்வி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.